போதைப் பொருளை உற்பத்தி செய்கின்ற அளவுக்கு மிக மோசமான நிலையிலே எங்களுடைய நாடு தள்ளப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த போதைப் பொருள் மாஃபியாக்கள் கடந்த கால அரசாங்கங்களின் அரசியல்வாதிகளால் அரவணைக்கப்பட்டு அவர்களுடைய வழிநடத்தலிலும் அவர்களுடைய ஒத்துழைப்பின் பலனாகத்தான் இவ்வளவு தூரம் மோசமான நிலைக்கு எங்களுடைய நாடு தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்த சவாலான விடயம் மிகவும் ஒரு பாரதூரமானதாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த போதைப்பொருள் மாஃபியாக்கள், போதைப்பொருள் வியாபாரிகள், எங்களுடைய பாடசாலை சிறுவர்கள், கல்வி சமூகங்கள், குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் போன்ற இடங்களை அவர்கள் இலக்காக கொண்டு தங்களுடைய வியாபாரங்களை மேற்கொண்டு திட்டமிட்ட வகையில் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய இந்த முயற்சி நிச்சயமாக பயனளிக்கப் போவதில்லை. எங்களுடைய அரசாங்கம் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் இந்த போதைப் பொருள் மாஃபியாவை ஒழித்து கட்டுவதில்.